அத்தை மடியை தேடி ஆடுகிற ஆடம்மா, ஆடும்போது ஆடிவிட்டு கண்ணீரை மூடம்மா. அத்தை மடியை தேடி கண்ணீரை வார வேண்டாம், கண்ணீரை தார வேண்டாம்.
நான் நினச்சேன் மனுஷனுக்கு மட்டும்தான் ரோசம் வரும் அப்படின்னு நினச்சேன், மிருகத்துக்கு ரோசம் வருது போல இருக்குடி.
என்னடி நக்கல் பண்ற? நீ காங்கிரீட் வீட்டில் வந்துட்டு இழுத்து போட்டு தூங்குறன்ற நினப்பில் வந்துட்டு நக்கல் பண்றியாடி?
ஐயோ சாரிடி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடி, கோவிச்சுக்காம சாப்பிட்றி. விளையாட்டுக்கு தாண்டி சொன்னேன், சாப்பிட்றி ப்ளீஸ்டி.
உன் காங்கிரீட் வீடெல்லாம் எதுக்குடி? வெட்டி ஒரு உத விட்டா அது ஓ- ஓடு துண்டு துண்டா உடஞ்சி விழுந்துரும். என்னோட ரெக்கா மட்டைக்கு இணையாக முடியுமா உன்னோட காங்கிரீட் வீடு? இந்த பனிலையும் எவ்வளவு மழையிலையும் என் பிள்ளையில வந்துட்டு எப்படி கெத்தா வந்துட்டு நான் வளர்க்குறேன்னா, நீ எப்படி மழை வந்தாலும் பனி வந்தாலும் வெயில் வந்தாலும் ஓடு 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 வீட்டு போடு வீட்டு போடு வீட்டு போடு அப்படிங்கிற. நான் பாரு எவ்வளோ கெத்தா எப்படி உட்காந்து என் பிள்ளையில வளர்த்துட்டு இருக்கேன். போடி போக்கத்தவளை.
அது என்னமோ உண்மைதாம்மா, சாரிம்மா, மன்னிச்சுக்கோம்மா.
என்னடி எங்க அம்மாவை பார்த்தா வந்துட்டு ரொம்ப நக்கல் பண்ணிட்டு இருக்கிற? உன்னால வந்துட்டு ஒத்த பிள்ளை பெற்று உன்னால வளர்க்க முடியல. எங்க அம்மா எத்தனை இருபது பிள்ளை பெத்தாலும் முப்பது பிள்ளை பெத்தாலும் இப்படி கெத்தா எங்க அம்மா வளர்க்குறாளா? போடி கிண்டி போடி சொல்றாடி. போடி போக்கத்தவளை, உன்னை எப்படி பெத்தாலும் வந்து நான் சொல்றது கிடையாது. எங்க அம்மா சொல்றது கிடையாது. ஞாபகம் வச்சுக்க.
அது சரி, நல்லா இறைய சாப்பிடுங்க, வியாபாரியை வர சொல்கிறேன். மாதம் வேறு மார்கழி மாதமாக இருக்குது, விலை கம்மியாக தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்டி.
ஏன் ரொம்ப உரத்த மாதிரி பேசுற? ம். கருமுக்கு பிறந்த வரதராசன் பொண்டாட்டி. போடி.
வரதராசன் பொண்டாட்டியா? ஐயையோ, நான் வரதராசன் பொண்டாட்டியெல்லாம் இல்லைடா. ஏன்டா நீங்கள் வேறு, போங்கடா அங்கிட்டு. என்னடா அது புது பட்டம் கட்டுறீங்க எனக்கு? அடாடாடாடாடா.